நடிகர் ரஜினிகாந்த் மறைந்த நடிகர் ராஜேஷ் நிறைய பேருக்கு நெருங்கிய நண்பர் அவர் பெரிய ஈரோவா தயாரிப்பாளரோ இல்லை இருந்தால் கூட எல்லா தலைவர்களும் வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள் என்று சொன்னார் அவர் நல்ல ஆன்மீகம் எல்லாமே தெரியும் என்னை அடிக்கடி சந்தித்து நான் ரொம்ப நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் கூறுவார் நல்ல மனிதன் அவருடைய இழப்பு பேரிழப்பு என்று தெரிவித்தார் எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இனிய நெருங்கிய நண்பர் அவர் வந்து பெரிய ஹீரோவோ இல்ல பெரிய குணசித்த நடிகரோ இல்ல பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது இருந்தாலும் தமிழக மாண்புமிக முதலமைச்சர் இருந்து இசைஞானி இளையராஜா இருந்து எல்லா பிரதமரும் வந்து ஒரு மறைவு கஜல் செலுத்துறாங்கன்னு சொன்னா அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சான்று இந்த ஆடு அதை இளையதுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி அது தெரியாத விஷயங்களே கிடையாது நிறைய படிப்பாரு நிறைய விஷயங்கள் கிடைக்காது உலக இருக்கிற எல்லா சினிமா அரசியல் விஜானம் மைஜ்ஞானம் ஆன்மீக மதங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும் தேடுதல் அவ்வளவு தேடுதல் அவரு தெரிஞ்சது வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு அந்த மாதிரி ஒரு தலைவரா அவர் வாழ்ந்தாரு எனக்கு அடிக்கடி சந்திப்பாரு சந்திச்சு ரொம்ப நல்லா இருக்கணும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும் அதுக்கு நீங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன சாப்பிடணும் அப்படி எல்லாம் சொல்லுவாரு அவங்களுக்கு திடீர்ந்து இப்ப நம்ம கூட இல்லைங்கிறது பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி நல்ல மனிதர் அவருடைய எழுப்பு பெயர் எழுப்பு அதான் பாஷாத்துல கேட்டான்